அடுத்த நாள் காலையில் கவர்மெண்ட் சஃபாரி போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். 10 பேர் கிட்டத்தட்ட 5500 ரூபா. அதை பற்றி தனியாக நம்ம ஒரு ஜிப்ஸி பேசி நம்ம உள்ளே போகலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிக்கே வரணும்னு சொன்னதுனால நாங்கள் முன்னாடியே வந்துட்டோம். ஏன்னா லேட்டானால் வேறு ஆளுங்க பார்த்திங்கன்னா மாற்றி விட்டுடுவாங்க. அதனால் 5:30 5:45க்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உள்ளே வந்துட்டோம். அதுக்கப்புறம் 6:30 மணிக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து ஓகே பண்ணி கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் கொடுத்தாங்க. நீங்கள் சீக்கிரமாக போயிடணும், சீக்கிரமாக போகலன்னா உங்களுக்கு வேறு ஆளுக்கு மாற்றி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜிப்ஸி தான் நாங்கள் போய் உள்ளே போகிற மாதிரி வந்தோம். ரொம்ப நல்லாவே ஜிப்ஸி மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே முதுமலைக்கு சேர்ந்ததில் கூடலூர் வண்டியை இங்கே வந்து சேஃப்டியாக கொண்டு வந்திருந்தாங்க. உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே நாங்கள் ஒரு யானையை பார்த்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் உள்ளே போனதுன்னு காட்டெருமை ஒன்று பார்த்திங்கன்னா சிங்கிளாக இருந்தது. இந்த ஜிப்ஸியில் போகும்போது நிறையா மிருகங்கள் நம்ம பார்க்கறதுக்கான வழி இருக்குது. நாம் புலியை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எய்மில் தான் உள்ளே போனோம். உள்ளே போனால் என்னடா மறுபடியும் இதே மாதிரி உங்கள் ரூமே இருக்குது அப்படின்னு போன வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது எங்கள் ரூம் இருக்குது பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே, அதுக்கு மேலே விவிஐபிஸ் தங்குற ரூமெல்லாம் உள்ளே இருக்குது. அந்த இடத்த பார்க்குறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேரு. அது பார்க்குறதுக்காகவே நாங்கள் இந்த ரூட்டு கேட்டிருந்தோம். நாங்கள் தங்குற ரூமுக்கு மேலே உள்ளே அனுமதி இல்லை. அதனால் இந்த ஜிப்சியை பேசிக்கிட்டு அதுக்கு உள்ளே போகணும்னு ரொம்ப பிரியப்பட்டோம். ஏன்னா இந்த நாங்கள் முன்னாடி போகும்போது பார்த்திங்கன்னா high court judge, collector, MP, MLA இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க தான் உள்ளே போவாங்க. எங்களுக்கே பார்த்திங்கன்னா அது அனுமதி கிடையாது. நாங்கள் 4-5 டைம் இந்த பீகாக்கில் பார்த்திங்கன்னா தங்கியிருக்கோம். இருந்தாலும் அந்த விஐபிஸ் ரூமு தங்குற இடமோ அங்கே இருக்கிற காட்டையும் ஒரு டைம் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஆனால் எந்த போலீஸ் ஆஃபீஸரோ அல்லது ஃபாரஸ்ட் ஆஃபீஸரோ எங்களை கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. ஏன்னா அதெல்லாம் பர்மிட் வேணும் அப்படின்றதுனால. சரி இந்த சஃபாரி மூலயமா அந்த ஆசையை நிறைவேற்றிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி பார்த்திங்கன்னா உள்ளே போயிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறதே ரொம்ப டீப்பஸ்ட் ஃபாரஸ்ட்டு. நாம் நார்மலாக வர கார், பைக்கு, ட்ராவலர்லாம் இதில் உள்ளே போக முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் ரூட்டு அப்படின்றதுனால சஃபாரி கவர்மெண்ட் மூலியமாக தான் இது போய் ஆகணும். அதனால தான் அவங்க கூட புக் பண்ணி இந்த ரூட்டை கேட்டு நாங்கள் வாங்கினோம். உள்ளே போகும்போது எப்படி புலியோ சிறுத்தையோ பார்க்கலாம் அப்படின்ற ஐயமில் தான் நாங்கள் உள்ளே போய்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எந்த ஒரு மிருகமும் பார்த்திங்கன்னா பார்க்க முடியல. அந்த யானையும் காட்டெருமையும் பார்த்ததோடு சரி. அதுக்கப்புறம் தான் யானை பார்த்தீங்கன்னா அந்த உள்ளே இருந்துச்சு. பட் அது கேமராவில் பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியல. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 யானை வரைக்கும் உள்ளே இருந்தது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பள்ளத்தாக்கு மாதிரி இருக்குது. இது வந்து ரோடு கிடையாது. இவங்க போய் போய் பார்த்திங்கன்னா அந்த வழியே ஒரு ரோடு மாதிரி ஆயிடுச்சு. இந்த ட்ராவல் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ட்ராவல். நாமளும் ஏதாவது சரி பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் காட்டுக்குள்ளேயே போகிறதுனால ஏதாவது பார்க்கலாம் அப்படின்னு தான் எய்ம் பண்ணி உள்ளே போய்கிட்டே இருக்கோம். இது வந்து காலையில் பார்த்திங்கன்னா 6:30க்கு மேலே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி உள்ளே வரோம். கிட்டத்தட்ட 7:15 ஆகி போச்சு. இது வரைக்கும் பெருசாக நம்ம சிறுத்தையோ புலியோ இன்னும் பார்க்க முடியல எங்களால். பட் நாங்களும் விடாமல் தேடிட்டு தான் இருக்கோம். முன்னாடி போகிற ஜீப் டிரைவரும் பார்த்திங்கன்னா அவரும் இதை வாட்ச் பண்ணிட்டு தான் வந்திருக்காரு. ஆனால் அவரை கேட்டால் அவர் என்னென்னு சொல்கிறார், ஒரே பேச்சு, இதெல்லாம் லக்கு இருந்தால் தாங்க பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக அவங்க முடிச்சிடுறாங்க. ஆனால் உண்மையும் அதுதான். நம்ம என்ன தான் தேடினாலும் நம்மளால் பார்க்க முடிஞ்சால் தான் பார்க்க முடியும், இல்லைன்னா கிடைக்கவே கிடைக்காது. நாம் வெளியே தான் ஒரு மாதிரியாக இருக்கும்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா உள்ளே நம்ம கற்பனையே பண்ண முடியாத மாதிரி நிறையா விஷயங்கள் உள்ளே இருக்குது. இது பார்த்திங்கன்னா உள்ளேயே குளம் மாதிரி வெட்டி இவங்க பார்த்திங்கன்னா உள்ளேயே தண்ணியெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. நிறையா தண்ணி வசதி, உணவு எல்லாமே உள்ளேயே இருந்தாக்கா வனவிலங்குகள் நிறையா பார்த்திங்கன்னா இந்த இடத்த விட்டு நம்ம சாதாரண போகிறோம் பார்த்திங்கன்னா முதுமலை ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அந்த பக்கம் மிருகங்கள் வரவே வராது. அதை பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு இவங்க ரொம்ப டீப்பாக வச்சுருக்கிறாங்க.
நாங்கள் போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் மான் மட்டும்தான் அதிகமாக இருந்தது. ஏன்னா அது மட்டும் தான் எங்களால் அதிகமாக பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் மான் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கூட்டமான கூட்டம் தான். இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பார்க்காத ஒரு விஷயத்தை நாங்கள் பார்த்தோம். என்ன அப்படின்னா உள்ளேயே மிகப்பெரிய ஒரு ரிவர், அதாவது நதி பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு உள்ளேயே இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த ரிவரு. இங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா மான் சுற்றி எல்லாமே இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக புலியை பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க ஜீப் டிரைவர் சொல்லியிருந்தார். சரி, அது உள்ள புலி எதுவும் இருக்கலாம்னு சொல்லி நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போக பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு மயில் இருந்தது. அந்த மயில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருந்தது. திடீர்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் பார்க்குறத பார்த்துட்டு அந்த மயில் வந்து இங்கேருந்து ரொம்ப அழகாக பறந்து போயிடுச்சு. தண்ணி பார்த்தீங்கன்னா இங்கேயே உள்ளே இவ்வளோ தண்ணி இருக்கும்போது மிருகங்கள்லாம் தண்ணிக்காக வெளியே வரவே வராது. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு டீப்பான ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் போயிருக்கிறோம். நாங்கள்லாம் அங்கே நிற்கிறத பார்த்துட்டு திடீர்னு அந்த மயில் என்ன நினச்சி தெரியல, அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக பறந்துட்டு போய் அந்த பக்கம் கரையில் நின்று போயிடுச்சு. சரின்ட்டு நாங்களும் ரிவரை தாண்டி முள்ளே அப்படியே போய்கிட்டு இருந்தோம், ஏதாவது புலியோ சிறுத்தையோ அந்த இடத்துல இருக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அதை தாண்டி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அங்கே மான் கூட்டம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட முதுமலையில் லட்சக்கணக்கான மான்கள் இருக்குது. ஆனால் இது பார்த்து ரொம்ப சந்தோஷம்தான். ஏன்னா கவர்மெண்ட் அந்தளவுக்கு ஸ்ட்ரிக்டாக இருந்தனால தான் இந்த மான்கள் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இனப்பெருக்கம் ஆகிருக்கு. இல்லை அப்படின்னா இந்த ஒரு மானு கூட நம்மளால் விட்டு வச்சிருக்க மாட்டாங்க. கவர்மெண்ட்டை இந்த விஷயத்தில் ரொம்ப பாராட்டியே ஆகணும். ஏன்னா மான் தான் பார்த்தீங்கன்னா முதுமலைக்கு ரொம்ப ரொம்ப அழகானது ஒன்று. இல்லைன்னா ஒரு மானை கூட நம்மளால் விட்டு வைக்க மாட்டாங்க. எல்லாமே நைட்டோட நைட்டாக வேட்டையாடி கொன்னுடுவாங்க. அந்தளவுக்கு மோசமானவங்க தான் நம்ம ஆளுங்க. அதுக்கப்புறம் அந்த விவிஐபிஸ்லாம் தங்குற இடம் இருந்து பார்த்தீங்களா, அதை வந்து வீடியோ எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம டிரைவர் சொல்லிட்டார். ஏன்னா அவர் சொல்கிறத நம்ம கேட்டு தான் ஆகணும். அங்கே பார்த்தீங்கன்னா உள்ளேயே ரொம்ப பெரிய எல்லா ஃபெசிலிட்டிஸோடையும் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எப்பயுமே அங்கே இருப்பாங்களே. ஏன்னா அங்கே வந்து கலெக்டரு, எம்எல்ஏ சொந்தக்காரங்க, எம்பி சொந்தக்காரங்க, மினிஸ்டர்ஸ் அவங்க மட்டும்தான் அங்கே தங்குற இடம்னால அதை வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அதை நான் வீடியோ எடுக்கலை. எடுத்துகிட்டு கூட அதை நான் டெலிட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால அதனால தான் அந்த வீடியோவை நான் உங்களுக்கு போட முடியாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு மயிலும் இருக்குது. மேலே வந்து சிறுத்தை இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி அதுவும் பார்த்தோம்னா மயில் தான் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. அப்புறம் ஒரு மணி நேரம் ட்ராவலில் நாங்கள் வெளியே வந்தோம். நாங்கள் எங்களால் ஒரே ஒரு யானை, அப்புறம் பார்த்தீங்கன்னா காட்டெருமை, இது மட்டும் தான் எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு. வேறு எதுவும் பார்த்தீங்கன்னா பார்க்க முடியல. ஆனால் காடு முழுக்க பார்த்தீங்கன்னா மயிலும் மானும் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா அதுதான் நம்மளால் அதிகமாக பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த மயில் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சின்ன மயில் தான் இருந்தாலுமே அதோட தோகை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருந்தது. அப்புறம் ஜீப் டிரைவர் தான் ஒரு ஹார்ன் அடித்து அதை நவுத்துனார். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது அங்கேயே இருந்தா இருந்தது. திடீர்னு மானெல்லாம் ஓடுனுச்சா, நாங்கள் ஓடனோடனே சிறுத்தை கிறுத்தை வந்துருச்சோ அப்படின்னு நினச்சோம். பட் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அந்த மான் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ரோடு கிராஸ் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வெளியே வரும்போது ஒரு யானை இருந்தது. அந்த யானை பார்த்தீங்கன்னா வளர்ப்பு யானையாம்மா. சரி, அதுக்கு முன்னாடி இந்த மயிலை பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இதோ இதுதான் அந்த யானை. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட்லேயே தான் அதிகமாக கட்டி வச்சுருப்பாங்க. ஏன்னா சாப்பாடு டைமில் மட்டும்தான் அதை கூட்டிகிட்டு போவாங்க. மற்ற டைம் பார்த்திங்கன்னா ஒரு சங்கிலியில் காலை கட்டி அப்படியே விட்டுடுவாங்க. இது பெருசாக பார்த்திங்கன்னா சண்டை போடாது. சரி, நாங்கள் குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு போனது இந்த யானையை பார்த்திங்கன்னா க்ளோஸாக காட்டலாம் அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சுருந்தோம். என்ன தான் ஃபாரஸ்ட் யானைக்குமே நம்ம வளர்த்துற யானைக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. காட்டு யானை பார்த்திங்கன்னா உடனே முரட்டுத்தனமாக நம்ம சண்டைக்கிட்ட சண்டைக்கு வந்துடும். ஆனால் இந்த யானை பார்த்திங்கன்னா ரொம்ப சாதுவாக இருந்தது. நாங்கள் போன உடனே பார்த்திங்கன்னா சாப்பாடு போடுவாங்கன்னு நினச்சிக்கிட்டு அதை காலை தூக்கிட்டு பார்த்திங்கன்னா தும்பிக்கை நீட்டுச்சு.
அதனால் பார்த்தீங்கன்னா சாப்பாடுலாம் எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால நாங்கள் எதுவுமே தரல. சும்மா சும்மா ஜஸ்ட்டு வேடிக்கை மட்டும் தான் அந்த யானையை பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப பெரிய யானை தான் இது. வந்து பார்த்திங்கன்னா இதுவும் பல வருஷமாக அங்கே கும்கியாக பயன்படுத்திகிட்டு இருக்காங்களாமா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அந்த யானையை பற்றி பசங்ககிட்டலாம் சொல்லிவிட்டு நாங்கள் அங்கேருந்து அப்படியே நகர்ந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ட்ராவலில் எங்களால் பெருசாக பார்க்க முடியாமல் போயிடுச்சு. பட் எங்களுக்கு முன்னாடி மொதல் நாள் போனவங்க பார்த்திங்கன்னா டைகரை பார்த்துருக்காங்க. பட் எங்களால் பார்த்திங்கன்னா பார்க்கவே முடியாமல் போயிடுச்சு. இது கொஞ்சம் ஏமாற்றம் தான். சரி, நம்மளோட வீடை பற்றி பார்த்தீங்கன்னா நாங்கள் தங்கியிருக்கிற இடத்த பற்றி அடுத்த வீடியோவில் போடுறேன். அடுத்த வீடியோவும் பாருங்கள். அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி புக் பண்ணுறது, எங்கே போய் தங்குறது எப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நீங்களும் போய் தங்கலாம்.